எல்லாருக்கும் வணக்கம். கூகுளில் வந்து இந்த ஆட் நிறைய வந்துட்டுருக்கு. நிறைய இன்ஸ்டாகிராமில் இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை ரெஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. 400 ரூபா. தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க, ஒர்த்லெஸ்ஸு. இன்சைட்டுன்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிக்காக ஆல்ரெடி இது போட்டிருக்காங்க. சேம் தான். இப்போது ஃபேஸ் கனடா அந்தந்த பிராண்டில் இருக்கிற மாதிரி மேக்லேருந்து எல்லா பிராண்ட்லேயும் இது இருக்குது. ஸோ அது பெருசு நடிகை போடுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து ஏசி ரூம்லேயும் அவங்களுக்கு அசிஸ்டன்ஸும் அதை கேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, டச்சப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சும்மா இது விளம்பரத்துக்காக போட்டு நம்ம டெம்ட் ஆக்குறது, மணி இதில் போட்டு ஃபேஸ் பண்ணாமல் யோசித்து செயல்படுங்க. நானும் ஆசைப்பட்டு தான் வாங்கினேன் இல்லைங்களே. ஸோ நீங்கள் லிப்ஸ்டிக்கு, காஜல் இந்த மாதிரி, ஏன்னா இது எப்போவுமே நமக்கு ஹைடெக்ஸ் மைட்டப்பாக இருக்கும். அதே எத்தனை வருஷமாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். நம்மளுக்கு வாங்கியிருப்போம், அப்புறம் நம்ம பிள்ளைங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு அந்த மை தீரவே தீராது. ஸோ அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து ஆல்மண்ட் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஐலைனர், ஒரு சின்ன லிப்ஸ்டிக் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்கு உங்கள் மணியை செலவிடுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு செலவு பண்ணுங்கள், நல்லா உடை உடுத்துறதுக்கு அந்த மாதிரி. ஏன்னா இப்போ அது ஆனாவுன்னா ஆன்லைனில் போயிடும். கையில் காசு கொடுத்து காசு வாங்கி செலவு பண்ணி பாருங்கள். லக்ஷ்மி தங்கம்னு சொல்லுவாங்க. So don't waste your money.
Insta page open பண்ணாலே போதுங்க, ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. நீங்கள் திரிஷா மாதிரி ஆகணுமா, நயன்தாரா மாதிரி ஆகணுமா, அவங்கள மாதிரி ஆகணுமா, இவங்கள மாதிரி ஆகணும், எனக்கு எவனை மாதிரி ஆக வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா அவங்க சொல்கிற அதே ப்ராடக்டை நான் வாங்கிட்டேங்க. இதுக்கு முன்னாடி நான் ஃபேஸ் கனடா மேக்கும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் அது அப்போது என்னன்னு தெரியாது, பெருசாக எனக்கு மேக்கப் நாலேஜும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் எனக்கு தேவைப்படும் போது எனக்கு அது தேவைப்படிச்சு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனால் போகணும்னு ஒரு சில ப்ராடக்ட்லாம் வாங்கி வச்சிருந்தேன். நைக்கால இப்படி மிக்ஸ் பண்ணி 30 ml வந்து 400 ரூபாங்க. 400 ரூபாய்க்கு அரை கிலோ மட்டன் வாங்கி வீட்டில் பிரியாணி போட்டு சாப்பிட்ருப்பேன், வேக வச்சா தின்றுப்பேன், பவர் கிடச்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்க பாருங்க, சும்மா இப்படி வச்சா லேடி தண்ணி மாதிரி ஊற்றுது. நான் ஃப்ரிட்ஜ்லேயும் இதைய வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இந்த கொஞ்சோண்டு இருக்குல்ல, இப்படி இங்கே பாருங்க, இப்படி வைக்கிறோம்ல, அவங்க சொல்ற மாதிரி இது வந்து இந்த பர்பிள் பிராண்டோடது. இங்க பாருங்க, நான் போட்டு முடிச்சிட்டேன். இந்த பக்கம் நான் போடலை. பெரிய டிஃப்ரெண்ட் ஷைனிங் எல்லாம் ஒண்ணுமே தெரியலைங்க. ஆக்சுவலி அதையே பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே வாட்டர் ஒரு மாதிரி லிக்விடாக வரும் பாருங்க. அது இன்னும் இது கரெக்டாக இந்த மாசத்தோட மாசத்தோட முடியுது. பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா, மாதிரி மேட் ஃபினிஷிங் ஆகிடும், இருக்கிறது தெரியாது, பயங்கர லைட் வெயிட்டு. பட் இதில் தண்ணி பட்டாலும் தண்ணி நிற்காது. நாங்கள் அப்புறமா அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன். இதாவே வேஸ்ட்டுன்னு நான் தான் சொல்லுவேன், மணி வேஸ்ட்டு. இதை நம்பி யாரும் வாங்காதீங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பாருங்க, போடலை, இது ஒன்றுமே இல்லைங்க. இந்த ஆல்மண்ட் ஆயில் நான் சின்னதுலேருந்து பேக் வந்து பர்ஸில் எங்கேயாவது வச்சிருப்பேன் நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை. அதே போல் ரொம்ப லைட் வெயிட்டாக ஆல்மண்ட் ஆயில் ஸ்கின்னுக்கு எந்த டேமேஜ் ஆகாது. நீங்கள் வெயிலில் போனாலும் கருக்க மாட்டீங்க, அப்படியே ஸ்கின்னை அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்கள் அப்படியே எல்லாமே லிப் போடலாம். க்ளோஸில் பாருங்க, போட்டது முன்னாடியே இந்த ஆயில் வைக்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் எங்கே அப்ளை பண்ணாலும் அந்த ஷைன் இருக்கும். ஸ்கின்னுக்கு பயங்கர ப்ரொடக்டிவ் இது.
டைப் ஆஃப் ஸ்கின்னு பேபிஸ் கூட இதை நீங்கள் இது பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் வாங்கினேன். வெறும் 55 ருபீஸ் தான். சம்டைம்ஸ் ஒரு 10 ரூபாய் ஏறும். இது வரைக்கும் நான் ஒரு சைடு போட்டிருக்கேன், ஒரு சைடு இது லிப் லைனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லிப்ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு பிடிச்ச லிப்ஸ்டிக் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஃபேஸ் கனடா மினி வாங்கி வச்சுருக்கேன். இது ரொம்ப லாங் லாஸ்டிங் க்ரீமியாக இருக்கும். ஸோ மூணே மூணு ஷேடாக தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அதில் இந்த பர்கண்டி வந்து காமனாக எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஃபேஸ் கனடாவில் ஐலைனர் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இப்போ நான் பாருங்கள், லிப்ஸ்டிக் வந்து ஒரு சைடு டிஃப்ரென்ஸ் காட்ட தான் போடாமல் இருந்தேன். இப்போ உங்களுக்கு ஃபில் பண்ணிட்டேன். இப்போ இது மேலே நான் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறேன். சும்மா லைட்டாக இழுத்தாலே போதும். ஒரு வேளை உங்களுக்கு 5 to 6 hours ஆகிடுச்சு, மேலே ஏதாவது சாப்பிட்டீங்க, மேலே லிப்ஸ்டிக் போனால் கூட அது வந்து அப்படியே உங்களுக்கு இருக்கும், போகவே போகாது. சீப் அண்ட் பெஸ்ட்டு, நல்ல பிராண்டு. பட் இதில் லிப்ஸ்டிக்ஸும் இருக்குது. காம்போ 12 பென்சில் 12 கலரில் இருக்குது. வெறும் 350 சம்திங் வந்து இருக்குது. நைக்கல் அமேசான்லேயே விற்கிது. நீங்கள் ஸ்ட்ரெயிட் கண்ட கண்ட பிராண்டெல்லாம் போடாமல் நேச்சுரலாக இன்க்ரீடியன்ஸுக்கு எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணாலே போதும், உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் பாருங்கள், பெருசாக எதுவும் இல்லை. எல்லா பெண்களும் எல்லா பூக்களும் அழகு தானே, எல்லா பூக்களையும் மனம் இருக்க தானே செய்யுது. கூகுள் பே வரதுக்கு முன்னாடிலாம் கையில் எவ்வளோ பர்ஸில் பணம் இருக்குது, கையில் எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னு நம்ம காசு கொடுத்து வாங்கி கையில் புழங்குற ராசின்னு ஒன்று இருக்கும். இப்போ எவ்வளோ வருதுன்னு தெரில, ஒரு ஜீரோவில் தான் இருக்குது, சல்லுன்னு கரைஞ்சு போயிடுது. ஸோ அதனால் மகாலட்சுமி வாசம் இது. அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து கையில் எப்போவுமே வைங்க, உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். ப்ரொமோஷன்ஸ்க்காக, பேமெண்ட் காசுக்காக, காசையும் கொடுத்து பொருளையும் கொடுத்து, ஏன்னா அவங்க ஃபேமஸ் பேஜுக்காக நீங்கள் அதை பார்த்து வாங்கி தயவு செஞ்சு போட்டு உங்கள் நல்ல ஸ்கின்னை, அழகு ஸ்கின்னை, நேச்சுரல் பியூட்டி ஸ்கின்னை கெடுத்துக்க வேண்டாம். கொஞ்சமாவது இயற்கைக்கு திரும்புங்க. அப்படி உங்களுக்கு நேரம் செலவிடுறது கஷ்டமாக இருக்குன்னா, இது ரொம்ப செலவும் கிடையாது, ஹெல்த்தும். காசை உழைக்கிறீங்க, உருப்படியாக சேவ் பண்ணுங்க. எதுலேயுமே ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி யோசிங்க. 4 புடவையை எடுத்து வச்சுக்கலாம், நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களை கொடுப்பாங்க. அது அந்த காலம். இப்போ நம்ம இன்னைக்கு எடுத்த புடவையே நாளைக்கு நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் எப்படி நம்ம மருமகளோ பேரன் பேத்திங்களோ வந்து கட்டுவாங்க. ஸோ அதனால தேவையுள்ளதை மட்டும் நம்ம செலவு பண்ணி தயவு செஞ்சு பணத்தை சேமிச்சு வைக்க பாருங்க. சேமிப்பு தான் உங்களுடைய பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். Take care.